ஆறு படை இருக்கிறது.
ம்.
இந்த ஆறு படையில மூன்றாம் படையான முருகனுடைய ஆலயம்.
ம்.
அந்த முருகனுடைய ஆலயத்துல செவ்வாய் கதிர்வீச்சுகள் வந்து அங்க படுறது. அது அமைப்புல தான் வந்து நவ நவபாஷண சிலையை வந்து போகர் முனிவர் செஞ்சார். அப்ப செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க, செவ்வாய் ஆதிக்கம் உண்டு, கதிர்வீச்சுகள் திருமணம் தடை ஏற்படுறவங்களாம் அங்க போய் வரும்போது தான் கல்யாணம் ஆகுது.
ம்.
எங்க பழனி மலைக்கு சும்மா போயிட்டு நீங்க வந்து பாருங்களேன், எல்லாமே குணமாயிடும்.
பழனி முருகன். ம்.
அந்த க
பழனிமலை முருகனை வணங்கிட்டு வந்தா திருமண தடைகள் விலக்கிடுது.
அதுக்கு தான் பச்சை ஆடை உடுத்துறாங்க அந்த கோயில்ல.
ஆ.
அதுக்கு அந்த முனி முருகனுடைய நவபாஷண சிலை ஏன் வந்துறாங்கன்னா, அந்த கதிர்வீச்சுகள் வந்து அட்டாக் அதுக்கு க அதை தாங்கி செல்லக்கூடிய சக்தியை கொடுக்க கொடுக்கறதுனால தான் அந்த மலைக்கு மட்டும் அந்த பவர்.
ம்.
அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் பூவிர்ப்பு விசை இருக்கு பாருங்க. பூவிர்ப்பு விசையில ஒவ்வொரு இடத்துலையும் கதிர்வீச்சுகள். இப்ப நீங்க கும்பகோணம்னு ஒரு இடம் இருக்கும்.
ம்.
கும்பகோணம்னா அது கோணம், அதுக்கு பேர் தான் கும்பகோணம்.
ம். ம்.
அது கோணமா இருக்கும். கோணங்கிறது என்னதுங்க? முக்கோணம். அந்த முக்கோண வடிவில் அங்க கோயில்கள் நிறைஞ்சிருக்கும். அங்க கதிர்வீச்சுகள், அங்க மேலேருந்து கதிர்வீச்சுகள், அந்த கதிர்வீச்சுகள் கிரகத்தினுடைய கதிர்வீச்சுகள் வருது இல்லையா, அது வருது. அந்த வீச்சு வருதுனால தான் அது கும்பகோணமா மாறுது.
ம்.
அப்ப முக்கோணம் கும்பகோணமா மாறுது. அங்க இருக்கிற அந்த கதிர்வீச்சுகள் அந்த அந்த இடத்துக்கு போகும்போது தான் நிறைய கோயில்கள் நிறைஞ்ச பகுதி ஆகுது. அங்க போய் ஏதாவது வேண்டுதல் புரிஞ்சீங்கன்னா அங்கேருந்து நீங்க வெளியில வந்து பாருங்களேன், அந்த ஊருக்கு போயிட்டு நீங்க அங்க கோயில்கள்லாம் போயிட்டு திரும்பி வாங்களேன், உங்க நெகட்டிவ் விஷயங்கள் அத்தனையுமே அப்படியே பாசிட்டிவ் வந்துடும். நீங்க சென்னைக்கு வர்றதுக்குள்ள உங்களுக்கு நல்லது நடந்துடும்.
ம்.
அதுக்காக தான் அந்த இடத்துல எல்லா கோயில்களும் அமைஞ்சிருக்கு. தான் நேச்சர்.
ம்.
எல்லா இடத்துலையும் பாருங்களேன், அந்த மாதிரி அமையாது. அது மாதிரி ஒவ்வொரு ஸ்தலங்களும் அங்கே அமையிறதுக்கான காரணம் சனி அந்த ஆதிக்கத்தில் தான் இருக்கு.
ஆமா, சூரியனார் கோவில்.
திங்களூர் அந்த ஆதிக்கத்தில், சந்திரனுடைய அமைப்பு அங்கே தான் இருக்கு. சுக்கிரன் க கஞ்சனூர் அங்கே தான் இருக்கு. சூரிய பகவான் ஒன்பது நவ கோள்களும் அங்கே தான் தேய்ச்சிருக்கு. காரணம் என்ன தான்,
ம்.
மற்ற இடத்துல வந்து இங்கே காட்ட முடியாது. அந்த மாதிரி பஞ்சபூதங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கும். ஆனால் கோண கும்பகோணத்தில் மட்டும் அந்த.